பழமொழிகள் தொகுப்பு. பழமொழி ஒன்று. பகலில் பக்கம் பார்த்து பேசு, இரவில் அதுவும் பேசாதே. பழமொழி இரண்டு. பகிர்ந்த வேலை பழுவாயிராது. பழமொழி மூன்று. பசி உள்ளவன் ருசி அறியான். பழமொழி நான்கு. பச்சை மண்ணும் சுட்ட மண்ணும் ஒட்டுமா? பழமொழி ஐந்து. பசித்து புசி ருசித்து குடி. பழமொழி ஆறு. பசுத்தோல் போர்த்திய புலி. பழமொழி ஏழு. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். பழமொழி எட்டு. பஞ்சும் நெருப்பும் ஒன்றாய் கிடக்குமா? பழமொழி ஒன்பது. பட்டக்காலிலே படும் கெட்ட குடியே கெடும். பழமொழி பத்து. பட்டா உன் பேரில் சாகுபடி என் பேரில். பழமொழி பதினொன்று. படுப்பது குச்சு வீட்டில், கனவு காண்பது மச்சு மாளிகை. பழமொழி பனிரெண்டு. படைக்கு ஒருவன் கொடைக்கு ஒருவன். பழமொழி பதிமூன்று. பணத்தை பார்ப்பதா பழமையை பார்ப்பதா? பழமொழி பதினான்கு. பணம் பத்தும் செய்யும். பழமொழி பதினைந்து. பணம் குலம் அறியும், பசி கறி அறியும். பழமொழி பதினாறு. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. பழமொழி பதினேழு. பணம் பாதாளம் வரை பாயும். பழமொழி பதினெட்டு. பந்திக்கு இல்லாத வாழைக்காய் பந்தலில் கட்டி தொங்குது. பழமொழி பத்தொன்பது. பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. பழமொழி இருபது. பருத்திக்கு உழும் முன்னே தம்பிக்கு எட்டு முழம். பழமொழி இருபத்தி ஒன்று. பல்லு போனால் சொல்லு போச்சு. பழமொழி இருபத்தி இரண்டு. பல நாள் திருடன் ஒரு நாள் பிடியில். பழமொழி இருபத்தி மூன்று. பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்டான். பழமொழி இருபத்தி நான்கு. பழம் பழுத்தால் கொம்பிலே தங்காது. பழமொழி இருபத்தி ஐந்து. பள்ளத்திலே இருந்தா பொண்டாட்டி, மேட்டிலே இருந்தா அக்கா. பழமொழி இருபத்தி ஆறு. பள்ளி கணக்கு புள்ளிக்கு உதவாது. பழமொழி இருபத்தி ஏழு. பன்றி குட்டி போட்டது போல. பழமொழி இருபத்தி எட்டு. பனையால் விழுந்தவனை பாம்பு கடித்தது போல. பழமொழி இருபத்தி ஒன்பது. பனையின் கீழ் நின்று பால் குடித்தாலும் கள்ளென்றே நினைப்பார்கள். பழமொழி முப்பது. பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாது. பழமொழி முப்பத்தி ஒன்று. பன்றி பின் செல்லும் கன்றும் மலம் தின்னும். பழமொழி முப்பத்தி இரண்டு. பன்றி பல குட்டி, சிங்கம் ஒரு குட்டி. பழமொழி முப்பத்தி மூன்று. பதவி வர பவிசும் வரும்.
பழமொழி முப்பத்தி நான்கு. பறையன் பொங்கலிட்டால் பகலவனுக்கு ஓராதோ? பழமொழி முப்பத்தி ஐந்து. பறையர் தெருவில் வில்வ மரம் முளைத்தது போல. பழமொழி முப்பத்தி ஆறு. பழுத்த ஓலையை பார்த்து குறுந்தோலை சிரித்ததாம். பழமொழி முப்பத்தி ஏழு. பழக்கம் வழக்கத்தை மாற்றும். பழமொழி முப்பத்தி எட்டு. பழக பழக பாலும் புளிக்கும். பழமொழி முப்பத்தி ஒன்பது. பழம் நழுவி பாலில் விழுந்தது. பழமொழி நாற்பது. பழந்தேங்காயில்தான் எண்ணெய். பழமொழி நாற்பத்தி ஒன்று. பல்லாக்கு ஏற யோகம் உண்டு, உன்னி ஏற ஜீவன் இல்லை. பழமொழி நாற்பத்தி இரண்டு. பருமரத்தை அண்டிய பல்லியும் சாகாது. பழமொழி நாற்பத்தி மூன்று. பரணியிலே பிறந்தால் தரணி ஆழ்வான். பழமொழி நாற்பத்தி நான்கு. பல்லு முறிய தின்ன எள்ளு முறிய வேலை செய். பழமொழி நாற்பத்தி ஐந்து. பத்து பேரோடே பதினோராவது ஆளாக இருக்க வேண்டும். பழமொழி நாற்பத்தி ஆறு. பண்ணிய பயிரில் புண்ணியம் தெரியும். பழமொழி நாற்பத்தி ஏழு. பசுவை அடித்து செருப்பை தானம் கொடுத்தானாம். பழமொழி நாற்பத்தி எட்டு. பசு கருப்பு என்றால் பாலும் கருப்பாகுமா? பழமொழி நாற்பத்தி ஒன்பது. பச்சை மரத்திற்கு இத்தனை என்றால் பட்ட மரத்திற்கு எத்தனை? பழமொழி ஐம்பது. பகுத்தறியாமல் துணியாதே, படபடப்பாகச் செய்யாதே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.